அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பிரண்டை பொடி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வீட்டு முறையில் பொடி செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு உளுந்து வந்து மூணு டீஸ்பூன் வச்சுக்கோங்க.
அடுப்பை பற்ற வைக்க சொல்லலையே.
அடுப்பை பற்ற வச்சு வெறும் சட்டி வச்சு இது வாசனை வர அளவு வறுத்துக்கோங்க. இது இப்போ வாசனை வர அளவு வறுத்துட்டோங்க. இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்தது ரெண்டு டீஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, இதையும் வறுத்துக்கலாம் வாசனை வர அளவு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்தது அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டீஸ்பூன் வந்து எள்ளு சேர்த்துக்கலாங்க. கருப்பு எள்ளு, நீங்கள் வெள்ளை எள்ளு அதுவும் சேர்த்துக்கலாம். இதையும் வாசனை வர அளவு வறுத்துக்கலாம்.
ஆக்ஷன்.
இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. இப்போ மூணு டீஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஊற்றிட்டு புளி வந்து ஒரு லெமன் சைஸ் புளி, இதை வந்து நம்ம வறுத்துக்கணும். புளி எடுத்துக்கலாம். அடுத்தது நான் அஞ்சு காஞ்ச மிளகா வரமிளகா எடுத்து வறுத்துக்கிறோம் அந்த எண்ணெயிலேயே. அடுத்து கருவேப்பிலை கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். அதோட நம்ம பிரண்டையோட இலை உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ரெண்டே ரெண்டு இலை போட்டுருக்கேன். இது ஆ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
ஆ ம்.
இப்போ வரமல்லி ரெண்டு டீஸ்பூன் வறுத்துக்கலாம். இப்போ கடைசியாக அந்த எண்ணெயில் பெ இது பிரண்டையை போட்டு நம்ம அதை பொன்னிறமாக வறுத்துக்கணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை ஒரு தட்டில் மாற்றிடலாம். இப்போ வந்து பிரண்டை வறுத்த எண்ணெயிலேயே பத்து பல் பூண்டு எடுத்து இடித்து அப்படியே தோலோடு இடித்து பொரிச்சு இது பண்ணிக்கணும். பொன்னிறமாக அளவு வறுத்துக்கணும்.
இப்போ ஃபேன் காற்றுல போய் இதில் ஆற வச்சிடலாம். இப்போ பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போ கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த எண்ணெயிலே போட்டு வறுத்துக்கோங்க. நான் வந்து பெருங்காயத்தூள் இருக்கனால நான் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு க ஆ இப்போ இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ இப்போ வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கீங்களா? சரி,
இப்போ மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஒரு டிஃபனில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம். இது வந்து நீங்கள் தோசைக்கு, இட்லிக்கு, இல்லைன்னா சாதத்துக்கெலாம் நல்லெண்ணெய் ஊற்றி இல்லைன்னா கடலெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது வந்து செரிமான கோளாறு, நரம்பு, எலும்பு இதை சம்மந்தப்பட்டதெல்லாம் இது ரொம்பவே நல்லது.
நல்லது.
இப்போ நம்ம ரெடி பண்ண பிரண்டை பொடி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ என் வீட்டுக்காரர் தான் சாப்பிட்டுட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு எப்படி இருக்குன்னு சொல்ல போறாரு.
எப்ப வச்சாலும் என்னையே டச் ரெடி பண்ண. சரி, நான் சாப்பிட்டு எடுத்து சொல்றேன்.
ஓகே, எப்படி இருக்கு?
ம்.
என்ன பதிலே காணோம்.
அவ்வளோ டேஸ்டா இருக்கு. சாப்பிட்டுட்டே இருக்கிறேன். உண்மையில நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அந்த பிரண்டோட டேஸ்ட் இருக்கு நல்லாவே. நம்ம சாப்பிட்ற இட்லி டேஸ்ட் இருக்கு.
ஓகே. ஆ
ஆம், இந்த லைட்டாக அந்த புளிப்பு இருக்கு.
ஓகே
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. இப்பெல்லாம் கரெக்டாக இருக்கு.
ஓகே, thank you. இதே போல நீங்களும் உங்க வீட்டுக்கெல்லாம் சமைச்சு திருப்தியா சாப்பிடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.